ஆமா.
சாப்பிடணும்டா. சாப்பாடு கம்மியாகவும் காய்கறி அதிகமாகவும்
சாப்பாடு கம்மியாகவும் பொரியல்
காய் நிறைய சாப்பிடணும்.
சாப்பிடணும். அப்பதான் நமக்கு வந்து சத்து கிடைக்கும்.
வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு
நீங்க
ஆமா, ரெண்டு பேர்த்துல
எல்லாம்
எங்க போனீங்க?
அனுப்பிச்சு விட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு.
நினைக்கிறீங்க. வெயிட் லாஸுக்கு இப்படி
ரெண்டு பேரும் எங்கேயோ போய் சுத்திட்டு
ஏடா,
சாப்பிடுங்க.
வர்றீங்க.
ம்.
ரெண்டு பேரும் போய் ஒரு மணி நேரம் ஆச்சு.
இல்ல, எங்கேயோ சுத்திட்டு வராங்க.
என்ன பண்ணுவீங்க ரெண்டு பேரும்?
ஒயிட் கலர் பால் வாங்கிருக்கலாம்ல.
நான் சொல்லலை, இந்த ரிங்கு தான்.
இல்ல.
இப்படி போடுற ரிங்கு.
இது எவ்வளோ வாங்குனீங்க?
அதை தான் வாங்க போறேன்னாங்க.
எவ்வளோ ஆச்சு?
90 ருபீஸ்.
90 ரூபா.
நீ உனக்கு போடு, உனக்கு
வாங்கிட்டு போனோம்னா என்ன?
90 ருபீஸ்.
போடு.
இந்த நான் பாப்பாக்கெல்லாம் போட்டுட்டு.
ஆ?
Welcome back to JegaVaishu channel.
90
பார்த்தீங்கன்னா இப்போ நான் எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம
எனக்கு தெரியல, நீ
90 90 ரூபா.
ரூபா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்.
90.
ஸோ ரூபா பேச பேச அவங்க என்ன ஊர்
ஏன்
ஒயிட் இருக்கிறது வாங்கிருக்கலாம்லடா.
அப்படின்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும், சரிங்களா?
அதான் பிடிக்கிறது ஒயிட்
ஸோ ரூபா பார்த்தீங்கன்னா எனக்காக சாப்பாடு, சாம்பார், பொரியல் தான் அதிகமாக இருக்கும்.
ஆஹா, என்ன ஆயிடுச்சுன்னா நாங்க போனோம். அவங்க வந்துட்டு சரியா ரெஸ்பான்ஸே பண்ணல. அதுக்கடுத்து அவங்களே வந்து கத்துறாங்க, என்னம்மா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு.
உருளைக்கிழங்கு மசியல் இருக்குது, அப்பளம். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லை, அதனால்
கடை வச்சிருந்தா எல்லாரும் வாங்க தானே செய்வாங்க. அப்ப நீ
போறான்ட்டு வந்துட வேண்டியதானே, வேற கடைக்கு போக வேண்டியதானே.
டேஸ்ட்டை பார்த்துட்டு சொல்கிறேன்.
வேற
இன்னும் ரூபா ரொம்ப நல்லா சமைப்பாங்களாமே,
யாரு தலையோட
அமைதியா இருங்க, இங்க வீடியோ போயிட்டு இருக்கு.
ரூபா ரொம்ப நல்லா சமைப்பாங்களாம்.
டிக்கெட்டு கிட்ட
அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்க. அதனால எங்க அம்மா சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு பார்த்து இவங்க தான் சொல்லணும்.
நிஜமா சாப்பிட்டு பார்த்து நீங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவீங்க.
சாப்பிடுங்க போங்கடா.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டாலே அந்த சாம்பார் சூப்பராக இருக்கும்.
அப்ப நான் சமைச்ச
இது ரெண்டும் சாப்பிடாது.
ரெண்டும் எங்கேயோ
கத்திரிக்காய் முருங்கைக்காய்
உண்மைதாயா?
கிடையாது
நல்லா இருக்குது.
ஏய், எங்கேயோ ஓடுதுங்க ரெண்டு வருதுங்க.
ஏங்க உண்மைதானேங்க? இன்னும் நான் சாப்பிடல.
பாருங்க,
இல்லை, கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டாலே
ஏய், ரெண்டும் எங்கேயோ ஓடுது, சாப்பிடாம.
மீதி காசு வாங்காமையே வந்திருக்கும்.
அந்த குழம்பு அப்படியா ஓடுதுங்களா?
வாங்கிட்டு வரட்டும்.
போயாச்சு.
எல்லாம் நம்மள மாதிரியே இருக்குதுங்க.
அதான் வந்து சத்தம் போட்டா அப்படியாம்மா,
யாருக்கா சதீஷ் அண்ணனா?
என்ன ஊருன்னு தெரிஞ்சிச்சிங்களா?
உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு.
அது அப்படித்தான் பேசும்.
எப்படி பார்த்தீங்களா வீடு? அது உங்களுக்கு வீடோட சாயலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க.
என்ன கேட்டால் சொல்லிட்டேனா?
ஆ,
இது நான் மாடியில் உட்காந்துருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா இது மாடியில் தான் உட்காந்துருக்கோம்.
வீடு தான், வீடு தான். பின்னாடி இருக்கிறதா நம்ம வீடு.
அதாவது பார்த்தீங்கன்னா இது மாடிங்க, கீழே கிடையாது, மாடி.
எங்க போனீங்க?
மாடியே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்கிற மாதிரியே தெரியும்.
நீங்க இருக்கிற மாதிரி பெட்ரூம், ஹாலு, சமையல் ரூம் தனித்தனியெல்லாம் கிடையாது.
சாப்பிடலையா? இந்த போன்
நம்மளது ஒரே
நல்லா இருக்குப்பா.
உட்காரு.
சமையல் ரூம், ஒரே பெட்ரூம், ஹாலு எல்லாமே ஒன்று தான். அப்படிதான் இருக்கும் நம்ம வீடு.
நீ உட்காரு, இப்படி பார்த்து உட்காரு, தாத்தாவை பார்த்து உட்காரு,
நான் சொல்லலை, முருங்கைக்காயும் கத்திரிக்காயெல்லாம் போட்டால் சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லலை,
இப்படி திரும்பி அப்படி பார்த்து
வடக்கு பார்த்து உட்காரக்கூடாது,
சூப்பராக இருக்குது சாம்பார்.
பார்த்தா எப்போ சாப்பிட்டாலும் மேற்கு பார்த்து சாப்பிடணும், இல்லை கிழக்கு பார்த்து சாப்பிடணும்.
தாத்தாவை பார்த்து உட்காரணும். வடக்கு பார்த்து உட்காந்து சாப்பிடக்கூடாது.
கிழக்கு பார்த்து சாப்பிடணும்.
கிழக்க இல்லைன்னா மேற்க இல்லைன்னா தெற்க.
இப்படி திரும்பி தான் சாப்பிடணும்.
ரூபா சூப்பராக இருக்குப்பா.
இப்படி
அவனை கூப்பிடு.
ம்,
சாப்பிட்டேன்னா நம்ம
ம்.
காய் எப்படி இருக்கு அதே
சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புக்கு வந்து சத்தாக இருக்கும்.
சந்தோஷ.
டேஸ்ட் பார்த்து இப்போவே காயெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுங்க.
அதே மாதிரி வந்து சாப்பாடு கொஞ்சமாகவும் காய் நிறையாவும் சாப்பிடணும்.
சமையல் ஆர்டர்லாம் எடுக்கிறது இல்லை.
ஆ
அப்புறம் வீடியோ பார்த்துட்டு
அப்படி சாப்பிட்டேன்னா உடம்புக்கு நல்லா சத்து பலம்.
வந்துடாதீங்க. நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்.
ஆமாம், இவங்க வந்துட்டு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுங்க.
போய் ஒரு மணி நேரமாக சொன்னால் 10
ஏய்
ஆல் இன் ஆல்
மணி நேரம் அடுத்த கடை.
வாங்க.
ரெண்டு பேரும் வண்டி தூக்கிட்டு ஒரு மணி நேரம் வேலை பார்க்குறீங்க.
ஆல் ரவுண்டர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சமையலுமே சூப்பராக பண்ணுறாங்க.
ஏப்பா?
சாப்பிட்றதுக்கு எங்க அம்மா போட்டுட்டு இருக்காங்க.
அவங்களோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், நிறைய
ஆ
5 மணிக்கு போனோமா,
சமைப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நேரத்துக்கான சமையல் தான் இது, பார்த்துக்கோங்க.
ஆ
6:19க்கு வந்துட்டோம்.
ஆமா, ஒரு நேரத்துக்கு மட்டும்தான்
அரை மணி நேரம் எனக்கு
ஒரு நேரத்துக்கு.
எல்லாத்துக்கும்,
வந்துட்டுங்களா?
ம்.
5 பேர்த்துக்கு.
ரெண்டு பேரும் பொடுசு வண்டி இதுக்கு போயிருக்கிறீங்க.
5 பேர்த்துக்கு.
5 6 பேர்த்துக்கு.
ஓ, அப்போ நீங்கள் 2 பொரியல் பண்ணி என்னடா ஒரு அப்படின்னா வந்து சாம்பார், 2 பொரியல்
அப்பாக்கு எடுத்து வச்சுக்க தனியா. இப்ப இது வந்து நம்ம 5
நீங்கள் இருங்களேன், லேட்டாக
நமக்கு.
பேர்த்துக்கு திங்கிறோம்.
வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பாக்கு தனியா எடுத்து வச்சுக்கோ.
சரி சரி,
வந்துடுறேன், நான் பாய் பாய் நானும் இருப்பேன்.
வெயிட் லாஸ் பண்ணணும்னா 2 வகையாக காய்கறி சாப்பிடுங்க.
ரெண்டு ட்ரிப் ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. இன்னும் பாப்பா தம்பி இருக்கான், கூப்பிட்டு
அதே மாதிரி இன்னைக்கு வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் நாங்கள் செஞ்சோம்.
டீ கிட்ட போயிருந்தோம்.
ஆனால் நான் எல்லாருக்கும் சொல்கிறது வந்து
ஆ
காய் வந்து 5 காய் இப்ப நாங்க சேர்த்திருக்கோம்.
பீட்ரூட்டு, சரி பீட்ரூட்டுங்கிற புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் வந்து தினமுமே 2 கப் சாப்பிடணும்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உட்காந்து சாப்பிடு.
சாப்பிட்டாலே போதும்.
சாப்பாடு கொஞ்சம் தான்,
அப்பளம்.
ம்
காய் தான் சுற்றி தட்டு நிறையா இருக்கணும்.
ம்
ஆமா, இல்ல 2 பேர்த்துக்கு
நாங்கள் அப்படி தான் எப்போவுமே சாப்பிடுவோங்க. அதனால தான் வெயிட் ஏறல. கொஞ்சம் வினையும் கூட இருக்குது,
ம்
ஆ
அது லைஃப்பில் எல்லாருக்கும் இருக்கிறது.
இல்லை, நானும் அப்படித்தானே இருக்கேன்.
நம்மளுக்கெல்லாம் ஒரு பார்ட்டு சரியில்லை, அதனால நம்ம என்ன தின்னாலும் வெயிட் ஏற மாட்டோம்.
அது வேணா உன் வாஸ்தவம் தான்.
என்ன
நான் முதல்ல கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுங்க.
உனக்கு போடு.
நான் போய் குடிக்கிறேன், நீங்களாம் சாப்பிடுங்க.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ, நான்
இல்லை, அம்மாவுக்கு உனக்கும் போடு.
ஆமாம், தட்டு எடுத்துட்டு வா, நம்மளும்
அப்புறம் வந்துட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
என்னம்மா?
உட்காந்துக்கிறலாம். வாங்க,
ஆ
எனக்கு பசி இல்லைம்மா, நான் இப்பதான் பொங்கல் சாப்பிட்டேன்.
தட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றியா? சரி, தண்ணிங்கிற சாம்பார் ஊற்றியா?
நாங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம்ல, நாங்கள் பெற்றது 2 தனியாக போயிடுச்சு.
சித்தி நீங்க சாப்பிடுங்க.
போதும் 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 போதும்டா, போதும் போதும்டா.
யார் அவ?
நைட்டு வெடி வெடிக்கல
இந்தா நீ ஒரு தட்டுல.
வீடியோடு.
நீயும் சாப்பிடுவியா? அக்கா வர சொல்கிறாங்க.
அம்மா வாங்கம்மா சாப்பிடலாம்.
இல்லடா, நான் இப்பதான் பொங்கல் சாப்பிட்டேன்.
அம்மா போங்கம்மா வாங்கம்மா.
எனக்கு வயிறு கிச்சன் இருக்கு. நான் அப்பா சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
அப்படியா? அம்மாங்க அவங்க அம்மா.
எனக்கு வயிறு கிச்சன் இருக்குது. ஏ என்னை
அவங்களுக்கு வயிறு கிச்சன் இருக்கா, ஏன்னா இப்போதான் பொங்கல் சாப்பிட்டாங்க.
ஏன் இதெல்லாம் எங்க ஒரு வாசம்.
கிண்டல் பண்ணக்கூடாது.
அப்புறம் இங்கெல்லாம் வெசாலக்கிழமைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ, விசாலக்கிழமை. ஆமாம், வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை வெசாலக்கிழமை.
இருங்க, வீட்டை விசாலக்கிழமை பார்த்துக்கோங்க.
வியாழன் வராது, விசாரணை.
தம்பி ஹாய் சொல்லு. தம்பி சந்தோஷ் ஹாய் சொல்லுப்பா.
தம்பி ஏய் இங்க பா, 2 பேரும் இப்படியே தான் செல்லே தான்.
வயசோ மொபைல் கீழே கீழே வை. ஹாய் ஹாய் சொல்லு.
பாய்.
அம்மா
ஹாய் பாய்.
அப்பா அந்த பக்கம் தூங்கிட்டு இருக்காரு, அந்த சைடு இருக்காரு.
நானும் சாப்பிட போறேன் அக்கா கூடயே சேர்ந்து.
ம், நாங்களும் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுங்க. நான் எல்லாத்துக்கும் பரிமாறுறேன், நீங்க சாப்பிடுங்க 4 பேரும்.
எல்லாம் நல்லா இருக்கு இல்லைங்களா? வீடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாம் வந்து வெளியே தான் வெற்றலில் உட்காந்துருக்கோம், தெரியுதுங்களா?
பாப்பாக்கு சாம்பார்
இங்க பாருங்க, எல்லாம் வந்து முன்னாடி பொட்டிக்கால்னு சொல்லுவாங்க. ஏம்மா பொட்டிக்கோ.
ஓட்டிக்கோ.
ஆசாரம்
ஆசாரம் ஆசாரம்.
ஆசாரம் எங்க ஊர் பாசையில ஆசாரம்.
ஆசாரத்துல தான் உட்காந்து சாப்பிட்றோம்.
ஆசாரம் இது.
எங்களுது ஊர்ல பழைய வீடு இன்னுமே நல்லா இருந்தது.
ம்
நாங்க தான் இடிச்சிட்டு கட்டிட்டோங்க.
நாங்கள் அப்புறம் இடிச்சிட்டு இதே மாதிரியே கட்டிக்கிட்டோம்.
எடுக்க கேமரா
ம்
அது நல்லா பெருசாக இருக்கு.
சீருக்கெல்லாம் கேமராக்காரன் வந்து காலிலே விழுந்துட்டான். அப்பா காலில். உங்க வீடை எடுக்க முடியாது.
ஃபுல்லாக கவர் பண்ண முடியலன்னு,
ஏன்பா
திண்ணையிலிருந்து பாதி எடுத்தான், வீட்டை பாதி எடுத்தான், கொள்ளைய பாதி எடுத்தான்.
ஃபுல்லாக கவர் பண்ண முடியலன்னு.
எடுக்க முடியலையா?
ஃபுல்லாக ஆசாரமே பெருசாக இருக்கும்.
8 சென்ட்டுல வீடு, 8 சென்ட்
ஓ, அதனால்.
10 சென்ட்,
ஆ
அந்த காலத்து வீடு.
10 சென்ட் மொத்தம் அது.
ம்
10 சென்டில் ஃபுல்லாக வீடு.
வீடாடு
5 சென்ட் வீடு, 6 சென்டில் வீடா, 4 சென்டில் சும்மா.
இன்னைக்கு அந்த வீடு இருந்திருந்தா வீடியோ எடுக்கிறதுக்கு நிறையா பக்கத்துல எல்லாம் எது ஒரு விசேஷனாலும் நம்ம வீட்டு அந்த ஆசாரம் பெருசாக இருக்கா, அங்கே தான் நடக்கும். பந்தி
சாப்பாடு பந்தி
இப்போ நாங்கள் இடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு யாரும் வர்றதில்ல.
போடுறது இப்போ வளகாப்பு வைக்கிறதெல்லாம் அங்கதான் வைப்பாங்க.
அந்த ஊரில் இலவானாலும் எங்கள் வீட்டில் சாப்பாடு, கல்யாணம் ஆனாலும் எங்கள் வீட்டில் சாப்பாடு, சீர் வச்சாலும் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
அப்படிங்களா? ஆ.
சாப்பாடு மட்டும் எங்கள் வீட்டில் போடுவாங்க. அந்த அளவுக்கு 100 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இடம்
ஆ.
ஆசாரம்.
ஆசாரம் அது பெருசா.
ஆசாரம்.
அதான் அதான் அதான்.
இப்போ அது ஃபுல்லாகவே இருப்பாங்க.
மண்டபமே தேவை கிடையாது.
ஆமாம்,
பாப்பா சீரில் எல்லாம் இருக்குடா. சிடி பிளேயர்லாம் எடுத்தோம், எல்லாம் திருடிட்டாங்க.
சீர் போட்டால் அங்கே இருக்கு.
எங்கள் சொந்தக்காரெல்லாம் சின்ன ஆளுங்கள்ல
யாரோ தூக்கிட்டாங்க. எல்லா பக்கம் கேஸ்ட்டு போச்சு. யார் எடுத்தாங்கன்னே தெரியல.
எங்கேயோ நின்று எங்கேயோ போயிடுச்சு.
ஆ ஆமாம், அதனால அப்படியே
ஒருவேளை அவங்க அதில் அழகா தெரிஞ்சிருப்பாங்க. அதனால
திருடி
வச்சிருப்பாங்க.
வச்சுக்கிட்டேன்.
வச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணுறது? அப்பா அப்போவே வந்து 2006லயே பாப்பாவுக்கு வந்து 70,000 செலவு பண்ணிட்டார்.
அது அவங்க திருடி என்ன பண்ண போறாங்க?
2006ல்.
ஒரே பொண்ணு.
நல்லா செய்வார்.
எல்லாம் நல்லா தாங்க பார்க்குறாங்க. நம்ம
பிள்ளைன்னா பிள்ளைன்னா அவ்வளோ பிரியம்.
நல்லா கொழுப்படுத்து போய் தெரியுறோம்.
கொழுப்பெடுத்து போயிட்டோம். ஏ அம்மா, அப்பளம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ
வயசு மொபைல் வைங்க தம்பி, நீயும் மொபைல் கீழே வை.
நான் அப்பா வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் நைட்டு 10 மணி
வெய் கீழே வை.
நான் என்ன சொல்லியிருக்கேன் உனக்கு?
வரைக்கும் இவ தான் முழிச்சிருப்பான்.
ஆ.
முழிச்சு ஸ்டூலை போட்டு கதவை திறந்து
சாப்பிடையில மட்டும் செல்லு பார்க்கக்கூடாது.
வயசு மொபைல் வை வயசு.
சில்லி சிக்கன் வாங்கிட்டு வருவார்.
ஓகேண்ணா.
சாப்பிட சாப்பிடையில செல்லு பார்க்கக்கூடாது.
சில்லி சிக்கன் வாங்கிட்டு வருவார் அப்பா. அப்போவே டெய்லி சில்லி சிக்கன் வாங்காமல் வந்துட்டா வீட்டுக்கு வரமாட்டான்.
சாப்பிட்டு உட்காந்து நீங்கள் பாருங்களேன், நான் கேட்க மாட்டேன்.
நல்லா இவ சாப்பிட்டு கழிக்கிற மோகன் சாப்பிடுவான்.
அதான் சாப்பிட்ற சாப்பாடு சரி, நமக்கு வந்து ஒத்துக்குவான் ஐயா.
அவன் சாப்பிட்டு கழிக்கிற நைட் நான் உட்காந்து சாப்பிடுவேன்.
எல்லாத்துலேயும் உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
சாப்பிடையில வச்சுருங்க, சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு.
சாம்பார் தூள் வீட்டில்
ஆமாம்,
சாப்பிட்டுட்டு அப்புறம் போய்
அரைச்சி
சாப்பிடல செல்லு
எதை கேட்டாலும் கேட்கும்.
ம் ம்.
பார்த்தா வயிறு நிறையாதுடா.
நம்ம கடைத்தூளும் இல்லை.
கட் பண்ணிட்டு சாப்பிட்டு முடி. ஆ
சாப்பிட்டு முடிஞ்சு எடுத்து.
நைட்டுக்கு தான் நான் சாப்பிடணும்.
சாப்பிட்டுட்டு அப்புறம் உட்காந்து பாருங்க.
இப்ப சாப்பிட்டுட்டோம் எல்லாரும்.
என்னது சாப்பிடவே இல்லை, பழக்கம் இல்லை,
நைட்டு ஃபஸ்ட்டு
அதனால் வந்து அவன் ஏன்னா எதை கேட்டாலும் நாங்கள் போய் கூட்டிட்டு போகணுன்னு சொன்னதை
கொஞ்சம் சாப்பிட்றான். சப்பி சாப்பிட்றாங்க, அதுவுமே சாப்பிடல.
ம்.
சந்தோஷம் மட்டும் அனுப்பிச்சுடு அப்படின்ட்டுருவான்.
ஏய் சாப்பிடு.
இதுவும் தாட்டி விட்டுருவோம்.
ஐயோ
ம்.
பஸ்ஸில் போய் பிக்கப் பண்ணி கொண்டு வந்துடுவேன்.
கொதிக்குதுடாங்க.
எங்கள் வேலைக்கு போவோம். நாங்கள் போயிட்டு
ம்.
இதில் வைக்கி, இது சூடு இல்லை, இதில் வச்சுக்கோ, இதில் வச்சுக்கோ.
வேலையை முடிச்சு எல்லாம் கொண்டு வந்து
கீழே வச்சிடறேன்.
பேங்க்கெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அவ்வளோதான். பிரியாணி வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக வந்துடுவேன்.
ம்.
இது யாருடா?
எல்லாம் செல்லு மட்டும் பார்க்கக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சு நீங்கள் ரெண்டு பேரும் 2 மணி நேரம் மேலே பார்க்குறீங்க, யாரு கேட்டாலும் நான் சண்டைக்கு போகிறேன்.
ம்
சாப்பிடையில செல்லு பார்க்கக்கூடாது, கெட்ட பழக்கம் அது.
கூலி படம் பார்த்துட்டீங்களா?
சாப்பாடே ஒட்டாதுடா.
நான் பார்த்துட்டேன்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சாப்பிடையில செல்லு பார்த்தா என்ன சாப்பிட்றோம் எப்படி சாப்பிட்றோன்னே தெரியாது, டேஸ்டே புரியாது.
டேஸ்ட் புரியாது.
ஆ இல்லை,
புரிய மாட்டேங்குது.
எங்களுக்கு மிளகா தின்னாலும் பரவாயில்ல, அதுக்குள்ள ஏதாவது விழுந்து நாங்கள் எடுத்து தின்னாலும் பரவாயில்ல, செல்லு
என்ன சாப்பிட்றோன்னே தெரியாது.
நாங்கள் செல்லு பார்ப்போம்.
பார்த்துட்டே தான் திம்போம். அப்ப அதை ஆஃப் பண்ணுங்க. அது உப்பு இருக்கோ காரம் இருக்கோ இனிப்பு இருக்கோ அதெல்லாம் எனக்கு இல்லை.
பாப்பா சாப்பிடையில மட்டும் செல்லா டிவியே பார்க்கக்கூடாதுடா சாப்பிடையில.
நான் மொபைல் பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன். ஆ
டிவி பார்த்து சாப்பிடலாங்க.
ஒரு 4 பச்சை மிளகாயை வச்சு விட்டுறணும்.
சந்தோஷ் மூஞ்சியும் வயசு மூஞ்சியும் பாருங்களேன், ரெண்டு மூஞ்சியும் பாருங்களேன். அது
மா
ஏ உண்மையாதான். இங்க இப்ப தம்பி பாருங்க சந்தோஷ், இங்க இங்க பாரு, இங்க பாருங்களேன்.
அதாவது
அதையும் அதையும் பாருங்களேன், அவளையும் அவளையும் பாருங்களேன்.
உண்மை செலவு ரெண்டு பேர்த்துக்கும்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முழிக்கிறாங்க, அதே மாதிரியே முழிக்கிறாங்க.
ஆமா, அது வந்து ஆம்பளை இல்லை, இது பொம்பளை.
ஆனா
சந்தோஷ் பாத்தீங்கன்னா அப்படியே லேடி கெட்ட போட்டா எப்படி இருப்பான், வயசு பாய் கெட்ட போட்டா எப்படி இருப்பான்னா இப்படிதான் இப்படிதான் இருப்பாங்க. ரெண்டு பேத்தையும் பாத்துக்கோங்க.
ஏமா என்ன சும்மாவே சொல்றாங்க பையன் பையன்னு.
சொல்லிட்டாங்களா?
என் கிளாஸ்ல தாம்மா எங்க மேல பொண்ணு
ரவுடின்னு சொல்றாங்க.
ரவுடி.
மாதிரி சுத்திட்டு
தெரிஞ்சா சரி.
பையன் மாதிரி தான் சுத்திட்டு இருக்கிறேன். இப்ப பாரு, பால் வாங்க அங்க போயிட்டு வந்திருக்கீங்க. அந்த ஃபேன்ஸ்
ஆனா இது எப்படி தெரியுமா?
ம்.
இது வெளியே புலி, வீட்டுக்குள்ள ஒரு பூனை. அப்படியே ஒண்ணும் பேசாது, அப்படியே ரொம்ப நல்லவர் கெட்டப்ப.
வீட்டுக்குள்ள எலி, வெளியே புலி.
ஊருக்குள்ள பூரா பஞ்சாயத்துக்கும் வந்து கூட்டிட்டு போயிருவாங்க வீட்டுக்குள்ள வந்து. டே அவன் எனக்கு பேட் கொடுக்க மாட்டேங்கிறான்டா, டே அவன் எனக்கு பால் கொடுக்க மாட்டேங்கிறான்டா, வாடா வந்து என்னன்னு கேளுடா.
இப்ப
இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் செஞ்சதை கொடுக்க மாட்டேங்கிறான்டா வாடான்னு 7:30 மணிக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. எங்க சண்டை கிண்டை இழுத்துட்டு வீட்டுக்கு வந்துடாதேங்கிறேன், போயிட்டு விநாயகரையே தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஏய்.
வந்து நின்று கேட்டுக்கிட்டு நின்று வாடா எவனா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ம்.
களிமண்ல பசங்களா சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. வாங்கலப்பா,
ஆ.
அப்புறம் அதை வச்சுதான் விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடி எல்லாம் கொண்டு போய்
இவங்க ஒரு 30 பசங்க சேர்ந்து செஞ்சிருக்காங்க.
முடிஞ்சுச்சு.
கரைச்சிட்டு வந்தாச்சு.
ஓகே. ஆமாடா, திருடி தானே வைப்பாங்க.
அது எப்படியோ சண்டை
திருடி வச்சது நல்லாதாமே.
அந்த சண்டை எப்படியோ சமாதானம் பண்ணி கடைசியில எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டானுங்க.
இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. இவங்களா செஞ்சு கடையில
போய் தூக்கிட்டு வந்தாச்சு.
ஓ.
இவங்க குரூப்.
ஆ.
அவங்க செஞ்சு.
நாங்கெல்லாம் பெரிய பசங்க ஒரு குரூப், அவங்க சின்ன பசங்க.
நீங்க பெரிய பசங்களா? ஆ. நீங்க பெரிய பசங்க.
அமைதியா வந்துட்டாங்க.
ஆ.
நான் ஒருத்தன் தான் எங்க குரூப்லயே சின்ன பையன்.
என்னடா ஆச்சு சண்டைக்கு போனியே, என்னாச்சு சமாதானம் பண்ணியா இல்லை என்னன்னா விநாயகரே தூக்கிட்டு வந்துட்டேன், நம்ம வீட்டுலதான் இருக்குதுங்கிறான்.
ஏன் வாய் கட்டிக்காத, அமைதியா இரு. நம்ம வாய் தான் நமக்கு வந்துடும்.
ம்.
ஐயோ கடவுளே, காய் பூரா சாப்பிட்டாதான் சாப்பாடு வைப்பேன்.
எனக்கு சாப்பாடே வேண்டாம்.
பரவாயில்ல, நீ அந்த காய் அவ்வளோ காய் வச்சிருக்கு, சாப்பிடணும். உருளைக்கிழங்கு தானே அது.
காய் சாப்பிடாம நெஞ்சில் கட்டி தொங்க விட்டுருவேன்.
நீ அதை கேட்டுட்டு வச்சையா?
சாப்பிடல நான் சோறு வைக்க மாட்டேன் சந்தோஷ்.
நீ நான் பின்னாடி தான் உட்காந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
காயை சாப்பிடு.
கழுத்தை போட்டு மேலே தான் போட்டுருவேன்.
ம்.
இங்கிட்டு வா சார், இங்கிட்டு வந்துடுங்க. எங்கே இருக்கிறேங்க?
வாங்க தள்ளி.
என்ன அதுக்குள்ள தீபாவளி வந்துருச்சா? தீபாவளி. ஏய், சங்கு சக்கர வயசு, காலில் செருப்பு போடு வயசு.
அதுல போட்டு விட்டீங்க எல்லாம் காசு கிடக்கு.
வயசு. ஏய், காலில் செருப்பு போடு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுதான் அணைஞ்சு போச்சுடா காத்துக்கு. காத்துக்கு இதுவே அணையுது.
எங்க 10 ரூபாய்
பிரித்து வச்சுருங்க கையில்.
அது எரியுதா ஃபர்ஸ்ட்? அணைஞ்சு போச்ச மெழுகுவத்தின்னு பாருங்க.
ஏய்,
ஏய்
போ போ. ஏ மாடி,
குளிருதுமா, சொட்டர் வாங்கி தாமா.
எப்போ இந்த பக்கம் வந்துட போகுது.
கிட்ட கிட்ட என்ன கிட்ட போயிட்டு தரையில வைக்கிறதா கிட்ட என்ன கிட்ட வைடா.
என்ன வெடிக்குது? ஏய், வெடிக்குது.
இந்தாங்க புடிங்க யாராவது வந்து.
இந்த பக்கம் வந்துருங்க.
அப்படியே ஓடி போயிடு.
இன்னும் பிடிக்கல.
கிட்ட
நாங்க என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டோம்.
ஆ,
சாப்பிட்டு முடிச்சாச்சு. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 11 மணி ஆக போகுது.
11 ஆக போகுது.
தங்கா சவுண்டு கம்மனு. ஸோ
சவுண்ட குறைங்க.
அப்பா சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ஃபுல்லாக எனக்கு கொஞ்சம் கழுத்து வலி அதிகமாக இருந்ததுங்க.
சரி, நான் போய் கேட்டை பூட்டிட்டு வரேன்.
அம்மா ஃபுல்லாக நீ விட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஆயிலாக இருக்குது பார்த்தீங்களா?
நான் போய் கேட்டை பூட்டிட்டு வரேன்.
ஆமாம், இங்கே
ம்.
யார் வர்றீங்க?
பார்த்துக்கோங்க.
கீழே யார் வர்றீங்க?
கேட்டை பூட் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் தெரியுதுங்களா?
கீழே போறோம். போலாம் வா.
மேலே இருக்குது பார்த்தீங்களா?
வாங்க வாங்க வாங்க.
யாரும் அசைக்க முடியாது.
<laughs> ஆமா.
ஆமாம் ஆமாம், பார்த்தீங்கன்னா
தேவையில்லாத எதுவுமே உள்ள வர முடியாது.
ஆமாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு vlog வந்து காலையில் வந்து ரூபா வீட்டில் மார்னிங்,
இந்த சிக்கன் மசாலா கிட்ட எடுக்கணும்.
ம்.
இல்லை, ரெண்டு பேரும்
ரூபா வீடு கிடையாது,
ரூபாவோட அப்பா வீடு.
ஒரே
ஐயோ!
ரூபா
அம்மா வீடு.
என்ன பண்றீங்க?
அம்மா.
பெண்களுக்கு முதலிடம். எல்லா வீட்லயும் மாறுதாங்க.
ஆமாம், ரூபா ஆமாம் ஆமாம் ஆமாம், ரூபா வந்து தாராபுரம் சரிங்களா?
அப்புறம் எங்க அம்மா அப்ப என் வீடு இல்லையா அப்படின்றாங்க.
ஸோ வந்துட்டு இன்னைக்கு காலையிலேருந்து நல்லா போச்சு இல்லையா?
ம். நல்லா இருந்துச்சா?
ம், நல்லா ஹாப்பி ஹாப்பி.
ஹாப்பியா நீங்க? ரிலாக்ஸா நீங்க?
ஆமாம் ஆமாம், வந்தோம், சாப்பிட்டோம்,
வா, சிக்கன்
ஆ
பேசணும்.
மசாலா, மல்லித்தூள்,
ஆ
பேசினோம், நிறையா பேசினோம், நிறையா
நெறையா.
வேற என்ன?
பேசினோம். ரொம்ப
அரிசி ஒரு முடி எடுத்து வச்சுக்க.
ஆனா எதுவும் பாஸ்ட் பத்தியெல்லாம் பேசல.
ஒரு படி போதுமா?
போதும் போதும்.
ஃபியூச்சர பத்தி பேசல. ஆனா என்னமோ ஒண்ணு பேசணும்.
என்னமோ ஒன்று ஆக மொத்தம் பேசினோம்.
பேசணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்னமோ ஒண்ணு பேசணும்.
ஸோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நிறைய பேர் போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய
எப்படி ரெண்டுக்கு 3 பாக்கெட் இருந்தா போதுமா?
இது எத்தனை ரூபா?
கமெண்ட்ல போட்டிருந்தீங்க இல்லையா?
10 ரூபா பாக்கெட்டா?
அந்த பதிலுக்கு நான் மார்னிங்
ஆமா.
அப்போ இங்கே வச்சுக்க, அது பத்தாது,
வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ம்.
அது பத்தாது.
ஸோ கமெண்ட்ஸ் ரிப்ளை கண்டிப்பாக.
எத்தனை பேக்கெட் வேணும்னு தான் கேட்டேன்.
நிறைய கண்டென்ட் உங்ககிட்ட இருந்து எடுக்கலாமான்ட்டு இருக்கேன்.
ஆ, அவங்ககிட்ட கொடுத்தா அளவாக போட்டு நிறுத்திக்குவாங்க.
நான் எதுக்கு இப்போ கண்டென்ட்டாக தேடிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்?
ஆ,
100 ரூபா பாக்கெட் வாங்கி கொடுத்தா வாங்க முடியாது.
நீங்களே குடுக்குறீங்க.
கமெண்ட்ஸ்லேயே இருக்கு. ஆமாம்,
அந்த ஒரு பாக்கெட்டா?
ஆமா.
நீங்களே கொடுக்கும்போது அந்த கண்டென்ட் அந்த
ஆமாம், அரிசி ஒரு படி எடுத்துக்கோ, வெங்காயம்
ஆ.
கமெண்ட்ஸ்க்கு நானே கொடுக்குறேன் உங்களுக்கு கண்டென்ட் உங்களுக்கு.
கொஞ்சம் எடுத்து வச்சுக்க.
இதே மாரியே வந்துட்டு கன்டென்ட் குடுங்க.
இந்த 10 ரூபா பாக்கெட் வேண்டாம், வச்சு இங்கேயே.
ஆமாம்
ஜெகா இனிமே ஆக்டிவ் ஆயிடுவாங்க. நீங்க வீடியோஸ் பார்க்கலாம்.
ஆமாம்
அப்ப அதுக்காக உடனே வந்துட்டு பழையபடி வர்றா அப்படிலாம் இல்ல. சோக கதை, சொந்த கதையெல்லாம் இனி வரும். எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க இல்லையா சிலர்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வந்து இனி வந்து சொல்ல போறாங்க.
அப்பா விழுந்துட்டாளா அப்படின்ற மாதிரி.
விழுந்து தூ விழுந்து தூங்கிட்டு தான் இருக்கான்ட்டே இருங்க.
விழுந்தாலும் எந்திரிக்கணும் இல்லையா? அது
அதுதான் நடந்துட்டு இருக்குது. இல்ல?
கண்டிப்பா.
அப்படியே நினைச்சிட்டு இருக்கட்டும்.
ம்.
ம்.
ஸோ நான் சாப்பிட்டுட்டேன். ரூபா மட்டும் சாப்பிடல. ஸோ தூங்க போகிறோம். போய் கீழே போயிடலாமையா?
ம்.
அவ எப்பவுமே கரெக்டா இருக்கு.
ஓடிடலாம் வாங்க. யாரெல்லாம் வந்து காலை சீக்கிரம் 4 மணிக்கு எந்திரிக்கணுமோ அவங்கெல்லாம் இந்த ரூம்ல படுங்க. 7 மணிக்கெல்லாம் யாரெல்லாம் சீக்கிரம் எந்திரிக்கணுமோ கீழே வந்து படுங்க. யாரெல்லாம் வரீங்க? நான் போறேன்ப்பா.
எதுவுமே இல்லைனாலும்
12 மணிக்கு எந்திரிக்கணும்னா மேல போங்க.
12 மணி நீங்க மேல போயிடுங்க.
எதுவுமே இல்லைனாலும் மம்மி உருட்டுற உருட்டுக்கு 4 மணிக்கு மேல யாரும் தூங்க முடியாது.
இங்க பாரு, நான் அம்மா அங்க டம்மு டும்முன்னு இருப்பாங்க.
இங்க இருந்தா.
இப்ப யாரெல்லாம் கீழே வரீங்க?
தூக்கம் வரலைன்னா 4 மணிக்கு போய் எங்க அம்மா துணி துவைப்பாங்க.
அடங்கடா.
அப்படியா?
ஆ ஆமா. அதனால இங்க படுத்தோம்னாலே
சும்மா சொல்ல முடியாது,
கண்டிப்பா துணி
டேஞ்சர் தான்.
முடியாது.
ஆமா, துணின்னா தான் ஞாபகம் இருக்கு.
அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்க ஒரு ஆளு.
அப்பா துணி கிடக்கு பார்த்தையா?
வேலை செஞ்சுட்டே இருக்கிற ஆளு.
அதை வேற பேச்சு பத்தியா?
அதனால அவங்கள இது பண்ண முடியாது.
காலையில எந்திரிச்சு துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு தான் போவேன். மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
பாத்தீங்களா, மறந்துட்டாங்களா?
நான் தான்
காலைல எழுந்துச்சு 4 மணிக்கு. இதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஆமா, கறி துணி கூட அழுக்கா இருக்கா
வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது
ம்.
போக மாட்டேன்.
அப்பெல்லாம் என்கிட்ட வாஷிங் மிஷின்லாம் கிடையாது.
ம்.
4 மணிக்கு எழுந்துச்சு துவைச்சிட்டு இருப்பேன். ஏன்னா லைன் வீடு வேறயா, மற்ற நேரம் துவைக்க முடியாது.
ம்.
அதனால காலைல 4 மணிக்கு எழுந்துச்சு துவைச்சு போட்டு ஓடுவேன். எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
நைட்ல துவைக்க மாட்டேன்டா, ஊற வச்சிருவேன்.
ஆனா காலைல
இந்த ஊற கூட வைக்கல.
ஆக்சுவலா நெறைய மறந்துட்டாங்க பழைய விஷயங்கள்லாம். இப்ப ஞாபகப்படுத்தி
காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு துவைச்சு
ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்கு.
சந்தோஷப்படுத்துறாங்க.
ஆமா,
இங்க வந்தோனே அதெல்லாம் ஞாபகம்.
4 மணிக்கு எந்திரிச்சு
அதத்தான் வந்து பேசிட்டு
ஞாபகத்துக்கு வருது.
துவைச்சு காய போட்டுட்டு தான் போவேன் நான்.
இருந்தோம் நாங்க காலையிலருந்து.
ஆ
5 மணிக்கு நான் கிளம்பையில எல்லா வேலையும் முடிச்சுட்டு கறி துணி கூட அழுக்கா இருக்கக்கூடாது.
முடிச்சுட்டு கிளம்பு.
என்னுடைய கொள்கை அப்படி.
ஆ வை சவுண்டு கம்மி பண்ணு.
அப்படிதான்டா போவேன்.
ஆ ஏய் சவுண்டு கம்மி பண்ணு.
ஆரம்பத்துல இருந்தே இவரு திட்டுவாரு, உன்னைய மாதிரி சுத்த ஒருத்தி இல்லடின்னு.
சொல்ல முடியாது.
போதும்.
இப்ப நானே வந்து வெளியாள் தான் அவங்களுக்கு.
ம் ம் ம்
புரியுதா?
ஆமா,
ம்.
காலையில திடீர்னு இல்ல இல்ல அவ வந்து ஒழப்பிட்டு போயிட்டா, வீட்ட தொடைக்கணும்னு தொடைப்பாங்க.
தொடச்சாத்தான்.
உன்னையவா?
ஆமா.
ஆமா, காலையில அப்பா எந்திரிச்சதையும் எப்பவுமே.